அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு கடமை உணர்வு. கடமை உணர்வு காலத்திற்கும் இருந்தால்தான், கடமை உணர்வு காலத்திற்கும் இருந்தால்தான் கவலையின்றி வாழ்ந்திடலாம் கலியுகத்தில் என்றென்றும். கடமை உணர்வு காலத்திற்கும் இருந்தால்தான் கவலையின்றி வாழ்ந்திடலாம் கலியுகத்தில் என்றென்றும். நேர்மையும் ஒழுக்கமும் நிறைந்திருக்கும் நெஞ்சினிலும், நேர்மையும் ஒழுக்கமும் நிறைந்திருக்கும் நெஞ்சினிலும் நேர்வழியில் சாதித்து நெஞ்சமெல்லாம் இனித்திருக்கும். நேர்மையும் ஒழுக்கமும் நிறைந்திருக்கும் நெஞ்சினிலும் நேர்வழியில் சாதித்து நெஞ்சமெல்லாம் இனித்திருக்கும். கடமை உணர்வின்றி கைதவறி போய்விட்டால், கடமை உணர்வின்றி கைதவறி போய்விட்டால் நம்பிக்கை என்பது நலம் கெட்டுப் போய்விடும். கடமை உணர்வின்றி கைதவறி போய்விட்டால் நம்பிக்கை என்பது நலம் கெட்டுப் போய்விடும். குடும்ப நலனுக்கும் குந்தகம் ஆகிவிடும். குடும்ப நலனுக்கும் குந்தகம் ஆகிவிடும். உறவுகள் அனைத்தும் கூட ஒரு பக்கம் ஒதுங்கிவிடும். குடும்ப நலனுக்கும் குந்தகம் ஆகிவிடும். உறவுகள் அனைத்தும் கூட ஒரு பக்கம் ஒதுங்கிவிடும். மண்ணுலகில் வாழ்கின்ற மாந்தர்கள் அனைவருக்கும், மண்ணுலகில் வாழ்கின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு கடமை உள்ளுக்குள் ஒளிந்திருக்கும். மண்ணுலகில் வாழ்கின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு கடமை உள்ளுக்குள் ஒளிந்திருக்கும். கடமையை புரிந்து கொண்டு காலத்திற்கு உழைத்தால்தான், கடமையை புரிந்து கொண்டு காலத்திற்கு உழைத்தால்தான் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்று வாழ்ந்திடலாம். கடமையை புரிந்து கொண்டு காலத்திற்கு உழைத்தால்தான் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்று வாழ்ந்திடலாம். கடமை உணர்வு காலத்திற்கும் இருந்துவிட்டால், கடமை உணர்வு காலத்திற்கும் இருந்துவிட்டால் திடமனது கொண்டு தைரியமாய் செய்திடலாம். கடமை உணர்வு காலத்திற்கும் இருந்துவிட்டால் திடமனது கொண்டு தைரியமாய் செய்திடலாம். கடமை தவறி கவலையோடு நாம் இருந்தால், கடமை தவறி கவலையோடு நாம் இருந்தால் காலம் முழுவதுமே கவலையுடன் வாழ நேரும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.